காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. கடலலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது முருகா. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. நீல கடலலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது. கலையாதது நிலையாகுது ஜதியாகுது. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. மாலை வெயில் மஞ்சளிலே உன் மேனி மின்னுது. அந்த கோலம் கண்டு உள்ளம் கொள்ளை உறுதி கொள்ளுது. மாலை வெயில் மஞ்சளிலே உன் மேனி மின்னுது. அந்த கோலம் கண்டு உள்ளம் கொள்ளை உறுதி கொள்ளுது. குமராவுனை மனநாடுது கூத்தாடுது முருகா. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. சோலை மலர் கூட்டம் முந்தன் தோற்றம் கொள்ளுது. தோலை மலர் கூட்டம் முந்தன் தோற்றம் கொள்ளுது. சிவ சுப்பிரமணிய சுப்பிரமணியம் என்று சொல்லுது. சோலை மலர் கூட்டம் முந்தன் தோற்றம் கொள்ளுது. சிவ சுப்பிரமணிய சுப்பிரமணியம் என்று சொல்லுது. சுகமாகுது குகநாமமே சொல்லாகுது முருகா. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. வேலை ஏந்தும் வீரம் வெற்றி சிகரமாகுது. வேலை ஏந்தும் வீரம் வெற்றி சிகரமாகுது. வெற்றி வேல் சக்தி வேலன்றே சேவல் கூவுது. வேலை ஏந்தும் வீரம் வெற்றி சிகரமாகுது. வெற்றி வேல் சக்தி வேல் என்றே சேவல் கூவுது. வினையோடுது வடிவேலது துணையாகுது. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. நீல கடலலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது.
பார்க்கின்ற காட்சியெல்லாம் நீயாகவே, நான் பாடுகின்ற பாட்டெல்லாம் நினக்காகவே முருகா. பார்க்கின்ற காட்சியெல்லாம் நீயாகவே, நான் பாடுகின்ற பாட்டெல்லாம் நினக்காகவே. உருவாகுது திருவாகுது குகநாதனே, காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. ஓ, உன்னை காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. குகநாதனே குகநாதனே முருகா, காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. நீல கடலலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது முருகா.